அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னாக்க, கடன், நோய், எதிரி ஒரு ஜாதகத்துல எப்படி பார்க்கலாம், யார் மூலியமா கடன் வரும், எதனால கடன் வரும், வியாதி வந்தா என்ன வியாதி வரும், எதிரி எந்த மாதிரி எதிரியா இருப்பாங்க, அதை எப்படி நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு மேச லக்னம், மேச லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி மேச லக்னம், மேச லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி கன்னிராசியா வருது. கன்னிராசியோடைய அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க புதன். இப்ப மேச லக்னத்துக்கு புதன் வந்து ஆறாம் அதிபதியா வராரு. அவங்களுக்கு எதிரி யார் வருவாங்கன்னா தாய் மாமா தான் எதிரியாவே இருப்பாங்க. அப்படி எதிரி நோய் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஸ்கின் டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே டயத்துல கடன், எதுல கடன் அப்படின்னாக்கா தாய் மாமானாலதான் கடனே வரும். அதே டயத்துல ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன். இவங்களுக்கு யாருமே எதிரி இல்லைங்க, அவங்களே தான் எதிரி. ஏன்னா லக்னாதிபதியும் சுக்கிரன், ஆறாம் அதிபதியும் சுக்கிரன், இவங்களே இவங்களுக்கு எதிரி. வியாதினா என்னன்னா மர்ம உறுப்புல வியாதிகள் வர வாய்ப்பு இருக்கு. அதே டயத்துல கடன் அப்படின்னா ஆடம்பர செலவு பண்ணுவாங்க, அதனால கடன் வரும். அதே டயத்துல மிதுன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி யாரு அப்படின்னா விருச்சகம் வருது. விருச்சகம் வந்து செவ்வாயோட வீடு. செவ்வாய் அப்படின்னும் போது எதிரி அப்படின்னா சகோதரன் தான். சகோதரன் எதிரியா இருக்கலாம். யூனிஃபார்ம் போட்ட அவங்கெல்லாம் எதிரியா இருப்பாங்க. ஏன்னா போலீஸு, இராணுவம் இவங்க தான் எதிரி. இவங்ககிட்ட போய் மோதும் போது ஜாக்கிரதையா மோதிக்கணும். ஏன்னா நம்ம ஜாதகத்திலேயே ஆறாம் அதிபதியா வந்துடுறாங்க, ஆனாலும் கொஞ்சம் வீக். அப்ப நோய் என்ன நோய் வரும் அப்படின்னாக்க சோல்டர் பெயின், அடிச்சு போட்ட மாதிரி ஒரு டயர்டு, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு வரும். கடன் எதனால கடன் வரும் அப்படின்னாக்க கனரக வாகனம், அது இல்லாட்டினாக்க காலி இடம், வீடு, இது மூலியமா இவங்களுக்கு கடன் வரும். அதுக்கடுத்து கடகராசி. கடகராசிக்கு ஆறாம் அதிபதி தனுசு. தனுசு அப்படின்னா குரு பகவான் தான் வந்து ஆறாம் அதிபதியா வராங்க. குரு பகவான் எதிரி யார் எதுனா குழந்தைய தான் எதிரி. சொன்ன பேச்சை கேட்க மாட்டாங்க, பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாங்க, திடீர் செலவை உருவாக்குவாங்க. அதனால குழந்தைய தான் எதிரியா இருப்பாங்க. பொருளாதாரம் முன்ன பின்ன இருக்கும். பணத்தை கையாளுறது வந்து ஜாக்கிரதையா அவங்க கையாளணும்.
கடன் அப்படின்னா பொருளாதாரம் தான், பணம் தான், பணம் வாங்கி மாட்டிக்குவாங்க. நோயின்ற போது கொழுப்பு கட்டி வர வாய்ப்பு இருக்கு. கொழுப்பு கட்டி உடம்பு ஜாஸ்தி ஆகுறது, ரத்த குழாயில போய் கொழுப்பு அடைக்கிறது, இதெல்லாம் வந்து குரு பகவானோட வேலை. அதுக்கடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு ஆறாம் அதிபதி மகரம். மகர ராசி ஆறாம் அதிபதி வந்துட்டு சனி பகவான் வர்றாரு. இங்க வந்து சூரியன் இருப்பாரு. ஆறாம் அதிபதி சனின்னும் போது மூத்த சகோதரனால பிரச்சனை வரும், வேலை ஆட்கள்னால பிரச்சனை வரும், முட்டிக்கு கீழே பெயின் இருக்கும், வலிகள் இருக்கும். நோயினா அதுதான் நோய். வண்டி வாகனம்ல கடன் வர வாய்ப்பு இருக்கு. அதுக்கடுத்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி கும்பம், அங்கேயும் சனி பகவான் தான். அப்ப சனி பகவானும் இவங்களுக்கு அதை தான் பண்ணுவாரு. வேலையாட்கள், மூத்த சகோதரன், இவங்க மூலியமா பிரச்சனைகள் வரும். இவங்க தான் எதிரியா இருப்பாங்க. அதே டயத்துல கடன் எதனால ஆகுனா வண்டினாலதான் ஆகும். இரும்பு சம்பந்தப்பட்டது, வண்டிக்கு சர்வீஸ் பண்றது, அந்த மாதிரி பண்றதெல்லாம் வந்து இவங்களுக்கு கடனா வரும். நோயின்றது இவங்களுக்கு இதுதான், முட்டிக்குள்ள பிரச்சனை வரும். அதே டயத்துல வந்து மோசம் டைட்டா ஆயிரும். இவங்களுக்கு இதுதான் பிரச்சனையா இருக்கும். அதுக்கடுத்து துலா ராசிக்கு ஆறாம் அதிபதி குரு பகவான் வராரு. துலா ராசி ஆறாம் அதிபதி மீனம். மீனத்துல வந்து அங்க குரு பகவான் இருப்பாரு. கொழுப்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். அதே டயத்துல வந்துட்டு குழந்தையினால பிரச்சனையா இருக்கும். அவங்க தான் எதிரி. பணத்தை வந்து ஃபைனான்ஸ் வாங்கினா அவங்களால கட்ட முடியாது, மாட்டிக்குவாங்க. அதுதான் கடன் வர காரணம் அதுதான். அதுக்கடுத்து விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு வந்து ஆறாம் அதிபதி வந்து மேசமா வரும். இங்க அவங்க தான். ஏன்னா விருச்ச லக்னக்காரங்க அவங்களுக்கு அவங்களே எதிரி, அவங்களுக்கு அவங்களே வியாதி இழுத்துக்குவாங்க, அவங்களுக்கு வந்து கடனே வாங்கிக்குவாங்க. அப்ப என்ன அப்படின்னாக்க ரிஷப லக்னத்துக்கும் விருச்சிக லக்னத்துக்கும் எதிரி வேற யாரும் இல்லைங்க, அவங்க தான். அதுக்கடுத்து வந்துட்டோம் அப்படின்னாக்க தனுசு. தனுசு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியா வர்றது வந்துட்டு ரிஷபம், ரிஷபத்துல சுக்கிரன் இருப்பார். அந்த சுக்கிரனுக்கு அதிபதியா அந்த சுக்கிரன் யார் அப்படின்னாக்க மாமியாரா வரலாம், மனைவியா வரலாம். இவங்க தான் எதிரியா இருப்பாங்க. அதாவது அத்தை, மனைவி, ஆடம்பர பொருட்கள்ல இவங்க கடன் ஆவாங்க. நோய் அப்படின்ற போது மர்ம உறுப்புல நோய் வர வாய்ப்பு இருக்கு. அதுக்கடுத்து மகரம். மகர ராசிக்கு ஆறாம் அதிபதி வந்து புதன். அதாவது அதிபதி வந்து புதன். அப்ப புதன் போது இங்கே அதுதான் தாய்மாமனால பிரச்சனை வரும். பேப்பர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை வரும். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறாங்க அப்படின்னாக்க அங்க பிரச்சனை வரும். பேப்பர் சம்பந்தப்பட்டது சைன் பண்ணி எந்த விஷயத்த பண்ணாலும், யாருக்கா ரெக்கமெண்ட் பண்றது, கடன் வாங்குறது, ஒரு சொத்து வாங்குறது, அதுல வந்து பத்திரங்கள் முன்ன பின்ன இருக்கிறது, அதுல பேப்பர்ஸ், அதுலதான் பிரச்சனையே வரும் உங்களுக்கு. அதே டைம் ஸ்கின் டிசீஸ், இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் அவங்களுக்கு வரும். கும்பம். கும்ப ராசிக்கு ஆறாம் அதிபதி சந்திரனா வருவார். கடகராசியா வரும். இப்ப தாயே எதிரியா இருப்பாங்க. பெண்கள்னால பிரச்சனை இருக்கும். நோயின்னும் போது சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி நோய்கள் வரும். கடன் பெண்களால தான் கடனே உருவாகும். அதுக்கடுத்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியா சிம்மம் வரும். சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். சூரியன் போது இங்க எதிரி வேற யாரும் இல்லை, அப்பாவா இருக்கலாம். கவர்மெண்ட்ல சில பேப்பர்ஸ் மூவ் பண்றது, லோன் வாங்குறது, இதெல்லாம் தடையாவே இருக்கும். ஹீட்டு சம்பந்தப்பட்ட நோய்கள் இவங்களுக்கு வரும். கடன் நம்ம பேங்க்ல எப்படியும் கடன் வாங்கிடுவாங்க, போராடி தான் வாங்குவாங்க. இவங்களுக்கு இதுதான் பிரச்சனையாவே இருக்கும். என் வீடியோவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.